V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தினமலர் பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு செய்தி வாசிக்கிறேன், கேட்பீர்களா? தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்ற கமலுக்கு எதிர்ப்பு. பாவம், வரலாறு தெரியாமல் பேசுகிறார் சித்தராமையா. பெங்களூரு. தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என கூறிய நடிகர் கமலுக்கு கர்நாடகாவில் கடும் எதிர்ப்பு கிளம்பி உள்ளது. பாவம், வரலாறு தெரியாமல் கமல் பேசுவதாக முதல்வர் சித்தராமையா காட்டமாக கூறியுள்ளார். கமல் ஒரு பைத்தியம், நகர்ப்புற நக்சல் என்று எதிர்க்கட்சித் தலைவர் அசோக் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தன் பேச்சுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் கமல் திரைப்படத்தை கர்நாடகாவில் ஓட விடமாட்டோம் என கன்னட அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. கமல் சிம்பு நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவான தக் லைஃப் திரைப்படம் ஜூன் 5இல் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்ச்சி சமீபத்தில் சென்னையில் நடந்தது. கன்னட நடிகர் சிவராஜ்குமார் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் கமல் பேசுகையில், தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னடம் என்றார். இது தொடர்பான வீடியோ நேற்று முன்தினம் வெளியாகி கர்நாடகாவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கமலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கன்னட அமைப்புகள் போராட்டம் நடத்தின. பெங்களூரில் நேற்று முன்தினம் தக்லைஃப் திரைப்படத்தை விளம்பரப்படுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. கமல் சிம்புவை வரவேற்று ரசிகர்கள் வைத்திருந்த பேனர்களை கன்னட அமைப்பினர் கிழித்தனர். கமலின் பேச்சுக்கு கர்நாடகா முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பெங்களூரில் முதல்வர் சித்தராமையா நேற்று அளித்த பேட்டியில், கன்னட மொழிக்கு நீண்ட வரலாறு உள்ளது. அது பற்றி கமலுக்கு தெரியவில்லை. பாவம், வரலாறு தெரியாமல் பேசுகிறார் என்று காட்டமாக கூறினார். பாஜகவை சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் அசோக் கூறுகையில், நடிகர் கமல் மனநலம் சரியில்லாதவர். அவர் ஒரு பைத்தியம். கன்னட சினிமா துறை அவருக்கு நிறைய கொடுத்துள்ளது. இதையெல்லாம் மனதில் வைத்திருந்தால் கன்னட மொழி பற்றி அவர் பேசியிருக்க மாட்டார். கொஞ்சமாவது நியாயமாக பேச வேண்டும். கமலை போன்ற நகர்ப்புற நக்சல்கள் இப்படிதான் பேசுவர்.